நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருவோமோன்னு பயந்துட்டு பப்பாயா ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. அது ஒர்க் ஆகுமா?
அதெல்லாம் குடிச்சும் ப்ரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர். ஸோ பப்பாயா சாப்பிட்டாலாம் அபார்ட் ஆகாது.
ஓகே.
It's only raw papaya, unripe papaya எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அதில் இருக்க certain chemicals will cause abortion. Certain அதுவுமே ரொம்ப ஃபியூ அமௌண்ட்ஸ் தான். ஸோ பப்பாயா சாப்பிட்டாலாம் யூஸ்வலாக அபார்ட் ஆகாது.
ஓகே.
அன்ரைப் பப்பாயா எடுத்துக்கூடாது pregnancy.
பேபி வந்து நல்லா வெள்ளையா கலரா பிறக்கிறதுக்காக சில பேர் குங்குமப்பூ நிறைய சாப்பிடுவாங்க. அது வந்து ஒர்க் ஆகுமா?
நம்மளோட ஓராயிரம் ஜீனில் ஒர்க் ஆகாது, இந்த குங்குமப்பூவில் ஒர்க் ஆகாது.
ஓகே.
குங்குமப்பூ ஆக்சுவலி கொஞ்சம் குளிர்ச்சி தான். அதுவுமே 5 மாதத்துக்கு அப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிக்கணும்.
ம்.
மற்றபடி குங்குமப்பூ சாப்பிட்றதுனால பேபி கலர் வரும் அப்படின்னா இல்லை,
பிறந்த குழந்தைக்கு வந்து சக்கரை தண்ணி, தேன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, அது கொடுக்கலாமா மேம்?
கண்டிப்பாக கூடாது. So it's only exclusive breast feeding for the first 6 months. So அம்மாவோட தாய்ப்பால் தவிர பாப்பாவுக்கு வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது.
okay.
எஸ்பெஷலி தேன் 1 வயசு வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது.